நம்முடைய பிரார்த்தனை என்பது நமக்குள் தான் நிகழ்கிறது. நீங்கள் தான் அந்த பிரார்த்தனையை செய்ய போகிறீர்கள். உங்களுக்காக இன்னொருவர் பிரார்த்தனை செய்ய போவதில்லை. அப்பொழுது நீங்கள் அந்த பிரார்த்தனையை செய்ய வேண்டும் என்று சொன்ன கோவிலிலே கோபுர கலசங்கள் இருக்கிறது. இப்படி சூட்சமமாக பிரபஞ்ச சக்தியை ஈர்த்து நமக்கு தரக்கூடிய வகையில் சில கட்டமைப்புகள். அன்புள்ளங்களுக்கு வணக்கம். அன்பர்களே, இறை வழிபாட்டில் முக்கிய அங்கம் வகிக்கக்கூடிய ஆலயங்களுக்கு செல்வது, நம்முடைய பிரார்த்தனைகள் நிறைவேறுவதற்கு ஆலயம் செல்கிறோம். அதனுடைய சூட்சமங்கள் பற்றி நாம் இந்த நிகழ்விலே பார்க்கலாம். இந்த ஆலயம் செல்வதனுடைய அவசியத்தை பற்றி நாம் முன்பு ஒரு வீடியோவிலே வெளியிட்டிருக்கிறோம். அதை பார்க்காதவர்கள் அந்த லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதை சென்று பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய gnanashram சேனலை முதல் முறையாக நீங்கள் பார்க்கிறீங்கன்னு சொன்னாக்கா அதை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஆன்மீக அன்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். ஒரு ஆன்மீகத்தினுடைய செயல்பாடு என்பது பல அங்கங்கள் வகிக்கிறது. இந்த பிரார்த்தனைகளோ அல்லது வழிபாடுகளோ முழுமையடைய வேண்டும் என்று சொன்னால் அந்த கோவிலுக்கு செல்வதற்கு நாம் நம்மை எப்படி தயார்படுத்தி கொள்ள வேண்டும்? முதலில் நம்முடைய உடலை தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும். உடல் தூய்மையானது இந்த திருக்கோவிலுக்கு செல்வதற்கான முதல் அங்கமாக சொல்லப்படுகிறது. ஏன் இந்த உடல் தூய்மை? நம்முடைய உடலானது பல்வேறு வகையான உஷ்ண மாறுபாடுகளை கொண்டுள்ளது. அப்பொழுது இந்த உஷ்ணமானது சமன்படுத்தப்பட வேண்டும். நாம் திருக்கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும் என்று சொன்னால் நமக்கு உள்ளே இயங்குகின்ற 6 ஆதார சக்கரங்கள், முக்கியமாக அந்த சக்கரங்கள் இயங்க வேண்டும் என்று சொன்னால் உடலானது ஒரு சமநிலை வெப்பத்தோடு இருக்க வேண்டும். அப்பொழுது திருக்கோவிலுக்கு செல்லும் முன் நாம் நம்மை ஒரு குளிர்ந்த நீரால் நீராடி கொள்ளும் பொழுது நம்முடைய உடல் வெப்பமானது மனதிலே சமநிலை பெறுகிறது. அதற்கு அடுத்ததாக நம்முடைய மூளைக்கு செல்ல வேண்டிய ஒரு பிராணசக்தி முழுமையாக கிடைக்கிறது. இது கோவிலுக்கு செல்வதற்கான முதல் தூய்மை, உடலை தூய்மை செய்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக உணவு உண்டு விட்டு செல்லலாமா? கோவிலுக்கு செல்லும் பொழுது உணவு உண்டு செல்லலாமா? நீங்கள் ஒரு பிரார்த்தனையை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய ஆழ்மனம் விழிப்படைய வேண்டும். உங்களுடைய ஆழ்மனம் விழிப்படைய வேண்டும் என்று சொன்னால் வயிற்றிலே உணவு இருக்கக்கூடாது. வயிறானது மிக சுமையாக இருக்கக்கூடாது. ஏன் என்று சொன்னால் வயிற்றிலே எழுப்பக்கூடிய சமான வாயுவானது நம்மை ஜீரணம் செய்வதற்கான ஒரு உற்பத்தியை தூண்டும். அப்பொழுது உணவு இருந்தால் இந்த வேலை நடந்து கொண்டிருக்கும், இந்த ஜீரணம் செய்யக்கூடிய வேலைகள் நடந்து கொண்டிருக்கும். அப்பொழுது உங்களுடைய ஆழ்மனம் விழிப்படைவது சற்று கடினமாக இருக்கும். ஆகையினாலே உணவு உண்டு செல்வதை தவிர்ப்பது நல்லது. அதற்கு அடுத்ததாக உடம்பிலே மலக்கழிவுகள் இருக்கக்கூடாது.
இந்த மலக்கழிவுகள் இருப்பதினாலே நமக்கு அபான வாயு பெருகிவிடும். உடம்பிலே மலக்கழிவுகள் இருக்கும் பொழுது அபான வாயு பெருகுவதனாலே பிராணசக்தி மேல் நோக்கி செல்லாது, பிராணசக்தி கீழ் நோக்கி இழுக்கப்படும். அப்பொழுது அந்த மனதினுடைய ஆற்றலானது குறைந்து போகும். ஆக திருக்கோவிலுக்கு செல்லும் முன் நாம் நம்மை தூய்மைப்படுத்திக் கொள்வது எந்த வகையில்? முதலில் உடல் தூய்மை, மலக்கழிவுகளை அகற்றிக்கொள்ள வேண்டும், வயிறு தூய்மையாக இருக்க வேண்டும். வயிற்றிலே சிறிதளவு நீர் இருக்கலாம், அவ்வளவுதான். ஸோ அந்த வகையிலே இந்த மூன்று தூய்மைகள் மிக முக்கியமாக நாம் செய்து கொள்ள வேண்டும். இவைகளெல்லாம் எதற்கு செய்ய வேண்டும்? நம்முடைய பிரார்த்தனை என்பது நமக்குள் தான் நிகழ்கிறது. நீங்கள் தான் அந்த பிரார்த்தனையை செய்ய போகிறீர்கள். உங்களுக்காக இன்னொருவர் பிரார்த்தனை செய்ய போவதில்லை. அப்பொழுது நீங்கள் அந்த பிரார்த்தனையை செய்ய வேண்டும் என்று சொன்னால் மனதை ஒருமுகப்படுத்தி அந்த பிரார்த்தனையை செய்தால்தான் அந்த கோவிலிலே நமக்கு அந்த பலாபலன் கிடைக்கும். அப்பொழுது மனம் ஒருமுகப்படுத்தப்படுவதற்கு இந்த மூன்றும் தடையாக இருக்கிறது. அதனால்தான் இந்த உடம்பையும் இந்த வயிற்றையும் சுத்தம் செய்து கொண்டு நாம் கோவிலுக்கு செல்ல சொல்லுகிறோம். அடுத்ததாக கோவிலுக்கு செல்வர் ஆண்கள் பழைய காலத்திலே இந்த மேலாடை அணிகின்ற பழக்கம் இருக்காது. மேலாடை இல்லாமல் தான் ஆண்கள் செல்ல வேண்டும் என்கிற ஒரு கட்டாயமும் வைத்திருந்தார். இன்னும் கேரளாவிலே அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு இருக்கிறது. நம்முடைய நாட்டிலே அது குறைவாக இருக்கிறது. மேலாடை ஏன் அணியக்கூடாது? கோவிலிலே வைக்கப்பட்டிருக்கிற விக்கிரகங்கள், அங்கே வைக்கப்பட்டிருக்கிற அந்த நகைகள், வைரங்கள், வைடூரியங்கள், இப்படி பல வகையில் அலங்காரம் செய்யப்பட்ட ஒரு நிலைகள் எல்லாம் கோவிலில் இருக்கின்றன. அது மட்டுமல்ல, கோவிலிலே கோபுர கலசங்கள் இருக்கிறது. இப்படி சூட்சமமாக பிரபஞ்ச சக்தியை ஈர்த்து நமக்கு தரக்கூடிய வகையில் சில கட்டமைப்புகள் கோவிலில் இருக்கும். அந்த ஒரு பிரபஞ்ச சக்தியை நம் உடல் பெறுவதற்காக நம்முடைய மேலாடையின்றி செல்வது அவசியமாகிறது. ஏன் மேலாடையின்றி மட்டும் செல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய மணிபூரக சக்கரம், அதாவது தொப்புள் ஸ்தானத்தில் இருக்கிற மணிபூரக சக்கரத்திலே ஆரம்பித்து அநாகத சக்கரம் என்று சொல்லக்கூடிய நெஞ்சு சக்கரம், விசுக்தி என்று சொல்லக்கூடிய கழுத்து சக்கரம், அடுத்ததாக நம்முடைய நெற்றிப்பொட்டில் இருக்கிற ஆக்ஞா சக்கரம், இந்த சக்கரங்கள் நமக்கு தூண்டப்பட வேண்டும். ஏனென்றால் இதிலிருந்து தான் நமக்கு வேண்டிய விஷயங்களை நாம் பெற முடியும். நம்முடைய பிரார்த்தனை நிறைவேறுவதற்கு இந்த மூன்று சக்கரங்கள் மிக முக்கியமாக இருக்கிறது. நம்மால் அதை இயல்பாக தூண்ட முடியாது. அதற்கு ஒரு குரு வேண்டும். அப்படி இல்லை என்றால் இப்படி கோவிலுக்கு நீங்கள் செல்லும்பொழுது அது தூண்டப்படும். அது எப்படியெல்லாம் தூண்டப்படுகிறது என்பதை நாம் வருகின்ற வீடியோவிலே சொல்வோம். கவனமாக இதை தொடர்ந்து பாருங்கள். ஸோ இப்படி உங்கள் சக்கரம் தூண்டப்படும் பொழுது உங்கள் பிரார்த்தனை வரும். அதற்காகத்தான் இந்த மேலாடை இல்லாமல் செல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்பொழுது பெண்கள் எப்படி மேலாடை இல்லாமல் செல்ல முடியுமா என்று சொன்னால், குறைந்தபட்ச அளவிலே அந்த தொப்புள் ஸ்தானத்தில் வரக்கூடிய மணிபூரக சக்கரம் என்று சொல்லக்கூடிய அந்த சக்கரம் தூண்டப்படுவதற்காக சில அமைப்புகளை, அதற்காகத்தான் புடவை கட்டி வர சொல்லுகிறோம். பெண்கள் புடவை கட்டிய நோக்கம் என்று சொன்னால், சற்று கீழிறக்கி கோவிலுடைய கர்ப்பகிரகத்துக்கு செல்லும் பொழுது நம்முடைய கர்ப்ப கிரகத்திற்குள்ள சுவாமியை பார்க்கும் பார்த்தால் நம்முடைய மணிபூரக சக்கரை தூண்டுகின்ற வகையிலே சுவாமியினுடைய மணிபூரக சக்கரமும் நம்முடைய மணிபூரக சக்கரமும் கிட்டத்தட்ட ஒரு நேர்கோட்டில் இருக்கும்படி அமைத்திருப்பார்கள். பல கோவில்களில் அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருக்கும்.
ஸோ அப்படி அந்த ஒரு மணிபூரக சக்கரத்தை தூண்டுகின்ற வகையிலே சற்று கீழே இறக்கி அந்த தொப்புள் ஸ்தானத்தை கட்டியிருப்பார்கள். பெண்கள் அந்த காலத்திலே அப்படி கட்டுவார்கள். அது ஆலயத்தில் மிக முக்கியமான ஒன்று. அப்படி அதை அந்த கர்ப்பகிரகத்தில் நின்று அதை செய்து கொண்டு விட்டு நாம் வரலாம். இப்படி மேலாடை ஆண்கள் இல்லாமல் செல்வது நம்முடைய பிரார்த்தனையினுடைய பலனை அதிகரிக்கும். அதேபோல் பெண்கள் புடவை கட்டி செல்வது நம்முடைய பிரார்த்தனையின் பலனை அதிகரிக்கும். அடுத்ததாக நாம் அணிய வேண்டிய ஆடை, எந்த வகையான துணிமணிகளை அணியலாம்? ஒன்று, பருத்தி சம்பந்தப்பட்ட துணிகளை அணியலாம், அல்லது தூய்மையான பட்டு துணிகளை அணியலாம். ஆணானாலும் சரி பெண்ணானாலும் சரி இருவருமே ஒன்று முழுமையாக பட்டு துணிகளை அணியலாம், அப்படி இல்லை என்றால் முழுமையான பருத்தி துணிகளை அணியலாம். இவை ஏன் என்று சொன்னால், நம்முடைய உடலிலே ஒரு ஸ்டாட்டிக் எலக்ட்ரிசிட்டி என்று சொல்லக்கூடிய மின்காந்த சக்தியை கடத்தக்கூடிய வகையில் சில அமைப்புகள் இருக்கின்றன. அந்த அமைப்புகளை கோவிலிருந்து நமக்கு பெறக்கூடிய வகையிலே இந்த துணி நமக்கு பயன்படுகிறது. பருத்தி துணியாகட்டும் பட்டு துணியாகட்டும் மின் கடத்துவதிலே அவைகள் ஒரு நிலை மின்சாரத்தை கடத்துவதிலே முதன்மையான ஒரு பங்கை வகிக்கின்றன. ஆகையினாலே இந்த ஆடை என்பது முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆக கோவிலுக்கு நாம் செல்ல வேண்டியதற்கு முன்பாக நாம் கவனித்துக் கொள்ள வேண்டியது என்னவென்று சொன்னால், நம்முடைய உடலை தூய்மை செய்து கொள்ளுகிறோம், நம்முடைய வயிற்றை தூய்மை செய்து கொள்ளுகிறோம். அடுத்ததாக நாம் அணிய வேண்டிய ஆடையை கவனத்தில் கொண்டு பருத்தி ஆடையோ அல்லது பட்டாடையோ அணியலாம். இப்படி இதை மூன்றையும் நீங்கள் முதலிலே கவனித்து கொண்டு அதுக்கு அடுத்ததாக தான் நீங்கள் கோவிலுக்கு செல்வதற்கான என்னென்ன தேவைகளோ அவையெல்லாம் வாங்கி கொண்டு நீங்கள் செல்லலாம். இப்படி ஒரு கோவிலுக்கு செல்வது தன்னை தயார்படுத்திக் கொள்வதிலே இவ்வளவு சூட்சமங்கள் இருக்கின்றன. இதை நீங்கள் முறையாக செய்து கொண்டால் நம்முடைய பிரார்த்தனை நிறைவேறதற்கு நீங்கள் முதல் படியை நெருங்கிவிட்டீர்கள். உங்கள் பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேறக்குண்டான ஒரு வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி கொண்டீர்கள் என்று அர்த்தம். மேலும் அடுத்ததாக நாம் கோவிலுக்கு சென்று நம்ம அங்கே உள்ளே எப்படி நுழைய வேண்டும், அந்த நுழைவாயிலில் என்ன இருக்கிறது, கோபுரம் என்ன அங்கே சொல்லுகிறது, அதுக்கடுத்த உள்ளே எப்படி செல்ல வேண்டும், இதை பற்றியெல்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கிறோம். இதை உங்களுடைய ஆன்மீக அன்பர்கள், உங்களுடைய நண்பர்கள் அவர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏனென்றால் ஒரு அரிய தகவல்கள், ஒரு ஆன்மீக தகவல் மற்றவர்களுக்கும் சென்று பயனடைய வேண்டும். அடுத்த வீடியோவிலே நாம் கோவிலினுடைய நுழைவாசலிலே எப்படி நுழையப் போகிறோம் என்பதை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
அன்பும் அருளும் எங்கும் தழைக்க, அறிவும் மனமும் இணைந்து சிறக்க, அகிலம் முழுதும் இன்பம் கோடி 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 நிறையவே.